ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுபெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
ஒன்று யோவான் ஐந்து மூன்று. அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. கட்டளைகளை கடைபிடிப்பதும் சட்டங்களை மதிப்பதும் மனித எண்ண ஓட்டத்தை சீர்படுத்தி வாழ்க்கை முறையை முறைப்படுத்தும் ஆளுமை அணிகலன்கள், ஆன்மீக வாழ்வின் ஏணிப்படிகள். பிள்ளைகள் வாழ்வு வளமாய் அமைய வேண்டுமென்று பெற்றோர்கள் கண்டிப்பாய் நடந்து கொள்கின்றனர். இதில் மறைந்திருப்பது அடர்ந்த அன்பு. கடவுள் தந்த கட்டளைகளும் மனித வாழ்வுக்கு சுமையல்ல, தரமான வாழ்வுக்கு நலமளிக்கும் மருந்து. ஒழுக்க நெறிகளை வாழ்க்கை முறையில் சொல்லித் தராததாலும் வாழ்ந்து காட்டாததாலும் பிள்ளை வளர்ப்பில் பெரும் தளர்ச்சி. குடும்பங்கள் தங்கும் இடங்களாகிவிட்டன. பெற்றோர்கள் காப்பாளர்களாக மாறிவிட்டனர். பிள்ளைகள் மனித நேயத்தை இழந்த வேறொன்றாக உருவாகி வருகின்றனர். அனைத்திற்கும் காரணம் விஞ்ஞான முன்னேற்றம் அல்ல, கட்டளைகளை சட்டங்களை கடைபிடிக்காத பெற்றோர்களின் முறையற்ற வாழ்வு.
நம ஜெபம். இயேசுவே, மனதை கட்டுப்படுத்தவும் அடுத்தவர்களுக்கு இடரலாய் இல்லாது இருக்கவும் அருள் தாரும். இயேசுவே, மனதை கட்டுப்படுத்தவும் அடுத்தவர்களுக்கு இடரலாய் இல்லாது இருக்கவும் அருள் தாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
இறைவா உன் பதம் சரணடைந்தேன். உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன்.
இறைவா உன் பதம் சரணடைந்தேன், உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன். இறைவா உன் பதம் சரணடைந்தேன், உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன். தேனிசை கேட்டு ஆடிடும் மயில் போல் தேவனுன் முகம் கண்டு அகமகிழ்ந்தேன். அன்பே அருளே அகத்தினில் வருவாய், அழகே அமுதே இதயத்தில் நிறைவாய், கனிவாய் வருவாய் இனிதாய் உறைவாய் மகிழ்வாகவே உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய், உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய். இறைவா உன் பதம் சரணடைந்தேன், உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன். சுடர்விடும் தீபமாய் நான் ஒளிர, உன் ஒளியால் என்னை நிரப்பிடுவாய். சுடர்விடும் தீபமாய் நான் ஒளிர, உன் ஒளியால் என்னை நிரப்பிடுவாய். உன் வழி தொடர்ந்து மானுடம் வளர்க்க, உன் வழி தொடர்ந்து மானுடம் வளர்க்க அன்பனே இறைவா அருளினை பொழிவாய். அன்பே அருளே அகத்தினில் வருவாய், அழகே அமுதே இதயத்தில் நிறைவாய், கனிவாய் வருவாய் இனிதாய் உறைவாய் மகிழ்வாகவே உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய் உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய் இறைவா உன் பதம் சரணடைந்தேன். உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன். சாகமா பானி சாக சனி சனி பனி பம பமக நிச நிச பனி பனி ம பனி பம பமக சானி பனி பம பமக மக சகம பனி ச கம பனி ச சனி பனி ச. பார்த்திடும் முகமெல்லாம் நீயாக, பழகிடும் மனிதர் உன் உயிராக. பார்த்திடும் முகமெல்லாம் நீயாக, பழகிடும் மனிதர் உன் உயிராக. நினைத்திடும் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே, நினைத்திடும் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. நிறைந்திடும் மனம் உந்தன் வரவினிலே. அன்பே அருளே அகத்தினில் வருவாய், அழகே அமுதே இதயத்தில் நிறைவாய். கனிவாய் வருவாய் இனிதாய் உறைவாய் மகிழ்வாகவே உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய் உன் உயிராக நான் மாற உறவாகினேன். தரிசனம் தந்து தாங்கிடுவாய் இறைவா உன் பதம் சரணடைந்தேன். உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன். இறைவா உன் பதம் சரணடைந்தேன். உன் பூஜை மலராக நான் மலர்ந்தேன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.